வணக்கம் மாணவர்களே, இப்பொழுது நாம் கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுவது எப்படி என்பதை பார்க்க போகின்றோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஆறு எட்டில் மூன்று அப்படின்னு கலப்பு பின்னம் இருக்கின்றது. இது எப்படி நாம் தகா பின்னத்தை மாற்றப் போகின்றோம். இப்போ முதல்ல நம்ம பார்த்தோம்னா இந்த ஆறையும் எட்டையும் வந்து பெருகியிருக்காங்க. ஆறு எட்டு பெருக்கி நமக்கு நாற்பத்தி எட்டு கிடைக்கின்றது. ஸோ நாற்பத்தி எட்டு கிடைக்கின்றதை வந்து நம்ம மூன்றோட சேர்க்கிறோம். அதுதான் இங்க எழுதியிருக்காங்க, சரிங்களா? அதாவது ஆறு எட்டையும் பெருக்கிட்டு மூன்று சேர்க்க வேண்டும். ஏழு இரண்டில் ஒன்று. ஸோ என்ன பார்த்தோன்னா இந்த முறை வந்து சுலபமாக செய்யணும்னா நீங்கள் பகுதி என்ன முதல் எழுதிருங்க. ஏழையும் இரண்டையும் பெருக்குனா பதினான்கு, அதனுடன் ஒன்று சேர்க்க வேண்டும். பெருக்கல் கிடைக்கின்ற விடையை வந்து சேர்க்க வேண்டும், பதினைந்து. சரிங்களா? இப்பொழுது நம்ம பயிற்சிகளை பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்தில் இரண்டு. நம்ம செய்யணும்னா ஐந்து, ஒன்று பெருக்கல் ஐந்து ஐந்து, அதனுடைய இரண்டு சேர்த்தா ஏழு. மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை நம்ம எழுதிருங்க, சுலபமாக இருக்கும். இரண்டையும் நான்கையும் பெருக்குனீங்கன்னா எட்டு, எட்டோட மூன்று சேர்த்தீங்கன்னா பதினொன்று. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஐந்து முதல் எழுதிருங்க. ஐந்து ஐந்து நம்ம பெருக்கணுமா இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்தோட நான்கு சேர்த்தோம்னா இருபத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ கடைசி கேள்வி ஒன்று பார்ப்போம். பத்தாவது கேள்வி மூன்று பத்தில் ஒன்று. ஸோ இந்த கேள்வி வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும், இந்த பத்து முதல்ல எழுதிடணும். அப்புறம் மூன்றையும் பத்தையும் பெருக்கினீங்கன்னா முப்பது, முப்பதுடன் ஒன்று சேர்க்க வேண்டும், முப்பத்தி ஒன்று. உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.